ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ எம்டர்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அக்கௌண்ட்டோடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி எண்பது ரூபா, ப்ராக்ஸியோட ரேட்டு முந்நூறுரூவா. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்றுட்டு இருந்த யூஎஸ்ஏ அக்கௌண்ட் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் அறநூற்றி எண்பது ரூபாய்க்கே கிடைக்கிது. அப்புறம் நானூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த ஹை குவாலிட்டி ப்ராக்ஸி இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஒரு மாதத்துக்கு தந்துட்டுருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே சேர்த்தியே பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா தான் வருது. வேணுங்கிறவங்க கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன், அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Google Cloudல வந்து எப்படி ஒரு ஆர்டிபியை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறது, ஃப்ரீயாக வந்து Create பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து Google Googleல ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட் மூலிமா நீங்கள் Googleல Google Cloud அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா cloud dot console dot cloud dot google dot com அப்படிங்கிற டொமைன் போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பில்லிங் செக்ஷனில் வந்து உங்களுக்கு டெபிட் கார்டுலேயே டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ விசா மாஸ்டர் கார்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ஃப்ரீ டயர் பிளானுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு சில டெபிட் கார்டு வந்து அக்செப்ட் ஆகாது, ஒரு சிலது அக்செப்ட் ஆகும். அக்செப்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு வந்து உங்களுக்கு விசிபிளாக தெரியும். ஸோ அந்த டேஷ் டேஷ்போர்டில் தெரிகிற இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளவுடு சம்மந்தமான எல்லா ஒரு எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கம்ப்யூட் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா விஎம் இன்ஸ்டன்ஸ் அப்படின்னா விர்ச்சுவல் மிஷின் இன்ஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வந்து எல்லாத்தையுமே வந்து என்னோடய டெபிட் கார்டை வச்சு நான் வெரிஃபை பண்ணிட்டேன். வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த டேஷ்போர்டு வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்களும் வந்து வெரிஃபை பண்ணணும். ஸோ இங்கே வந்து Create இன்ஸ்டன்ஸ்ன்னு இருக்கும். இந்த பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. மவுஸ் எங்கே கொண்டு போகிறேன்னு உங்களுக்கு கெஸ் பண்ண முடியாது, இருந்தாலும் நான் பண்ணுறதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து அப்படியே டன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேமு, ரீஜன் என்ன, அப்புறம் என்ன ஜோன். ஜோன்னா ஒன்றும் இல்லை, லொக்கேஷன் தான். யூரோப் லொக்கேஷன் வேணும், யூரோப் லொக்கேஷன் வச்சுக்கலாம். நம்ம வந்து வேறு லொக்கேஷன் கூட மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இதில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் இருக்குது. யூஎஸில் வந்து Iowa, South Carolina, North Carol North Virginia, Columbus, Dallas, Oregon. So இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு ஜோனில் வந்து ஈஸ்டாக வெஸ்ட்டுங்கிறத ஸோ மூணு பார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம எது வேணால் இருக்கட்டும்னு சொல்லி விட்டுறேன். ஸோ கீழே வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். இதில் வந்து இன்டெல் சிபியூ தான் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஏஎம்டியும் கொடுத்துருப்பாங்க. நம்ம எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் ஓஎஸ் அண்ட் ஸ்டோரேஜுங்கிறதுல வந்து டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா டெபியன் இருக்கும், டெபியன் ஓஎஸ் இருக்கும். அது வந்து லின லினக்ஸ் பேஸ்டு தான். நம்ம வந்து என்ன பண்ணணும், லினக்ஸ் பேஸ்டு பண்ணணும் அப்படின்னா நிறையா கோடிங்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். கமாண்ட் லைன்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து மேலே முன்னாடியே வந்து ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து டெபியன்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விண்டோஸ் சர்வர்னு இருக்கும். ஸோ விண்டோஸ் சர்வர் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா Windows server two thousand twenty five வரைக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குதோ அது வந்து அது வரைக்கும் வந்துடும். நம்ம எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கூட செலக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செலக்ட் பண்ணிட்டு இங்கே கீழே ஸ்ட சைஸ் வந்து டிஃபால்ட்டாக அதே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் செலக்ட் கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங் போங்க. நெட்வொர்க்கிங்கில் வந்து ஃபயர்வால் செட்டிங்ஸ் வந்து allow H T T P traffic, allow H T T P S traffic, allow load balancer health check. ஒரு சில வெப்சைட்லாம் வந்து ஓப்பன் ஆகாது அந்த ஆர்டிபியில். ஸோ ஓப்பன் ஆகிறதுக்காக அலோவ் பண்ணணும், அதை தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம எங்கே போகணும் அப்படின்னா Create அப்படிங்கிற பட்டனுக்கு போகலாம். ஸோ Create அப்படின்னு கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது பேஜ் லோட் ஆகும். இப்போ Create ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு க்ரீன் டிக் வரும். இப்போ Create பண்ணுற பேஜுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ரீஃப்ரெஷ் கொடுத்து பார்த்தா Create ஆயிடுச்சு என்னன்னு தெரிஞ்சு போயிடும். ரீஃப்ரெஷ் கொடுத்து பார்க்கலாம். ஸோ ரீஃப்ரெஷ் கொடுத்து பார்த்ததில் this instance is running அப்படின்னு வருது. ஸோ இந்த இன்ஸ்டன்ஸ் மேலே அந்த லிங்க் மேலே அந்த நேம் மேலே கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நேமை கிளிக் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆர்டிபின்னு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆர்டிபிங்கிறதுல தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து செட் பாஸ்வேர்டு. இப்போ வந்து டேரெக்டாக நம்ம ஒரு இன்ஸ்டன்ஸ் Create பண்ணியாச்சு, ஆனால் பாஸ்வேர்ட் Create பண்ண இல்லைங்களா. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா செட் விண்டோஸ் பாஸ்வேர்டு அப்படின்னு கிளிக் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா யூசர் நேம் வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த யூசர் நேமை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து செட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பாஸ்வேர்டு வந்து செட் ஆகும்.
ஸோ பாஸ்வேர்டு வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டு காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐபி அட்ரஸ் வந்து காப்பி பண்ணணும். காப்பி ஐபி அட்ரஸ் காப்பி பண்ணணும். ஸோ ஐபி அட்ரஸ் காப்பி பண்ணிட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு கனெக்ட் கொடுத்துட்றேன். கனெக்ட் கொடுத்ததுக்கப்புறம் don't show me again அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. சில டைம் ஸ்லோவாக இருக்கும், சில டைம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து Create ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து லோட் ஆகலை. மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸில் வந்து கனெக்ட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன், பட் வந்து கனெக்ட் ஆகலை. ஸோ டவுன்லோட் RDP ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு RDP ஃபைலை வந்து நான் கிளிக் பண்ணி ஸோ இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஆர்டிபியை சேவ் பண்ணுறேன். RDP ஃபைலை சேவ் பண்ணிவிட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணோடனே திரும்பவும் கனெக்ட் கேட்குது. திரும்பவும் என்ன பண்ணுறேன்னா பாஸ்வேர்டு வந்து நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ வந்து எஸ் கொடுத்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு RDP வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இந்த RDP வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். இது வந்து ஒரு லிமிட் லிமிட்டாக தான் கொடுப்பாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து யூசேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் சார்ஜஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எனி டைம் வந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டெபிட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து மெயில் வரும், வார்னிங் மெயில் வரும். அந்த வார்னிங் மெயில் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பணம் கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகாது. இப்போ ஆர்டிபியோடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டு இதோட ப்ராப்பர்ட்டிஸ் போய் பா காட்டுறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாலு ஜிபி ரேமு நம்ம Create பண்ணது நாலு ஜிபி ரேமில் தான் பண்ணி பண்ணியிருக்கோம். இன்டெல்லோட தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது டூ தௌசண்ட் நைன்டீன் போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.